Hi students, I am Dr. Priya Bala, Alpha NEET Coaching Center. Actually, நம்ம பார்த்துட்டு இருக்க சாப்டர் நரம்பு மண்டலம் மற்றும் ஒருங்கிணைப்பு, அதோட தொடர்ச்சி பார்க்கலாம். நியூரான் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நியூரானோட அமைப்பு லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருப்போம். பார்க்காதவங்க லாஸ்ட் கிளாஸ் வீடியோஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூரானோட இப்போ வகைகள் பார்க்கலாம். நியூரான் வகைகளில் ஆக்சான், நியூரான்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்துருக்கோம். ஆக்சான், டென்ட்ரைட், செல் உடலம். அதை பொறுத்து தான் நியூரான்களின் வகைகளை நம்ம பிரிக்கலாம். அதாவது எதை பொறுத்து? ஆக்சானும் டென்ட்ரைட்ஸையும் பொறுத்து நியூரானோட டைப்ஸாக பிரிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு முனை நியூரான், இருமுனை நியூரான், பலமுனை நியூரான். ஒரு முனை நியூரான்னா என்ன? ஆக்சான் ஒன்று இருக்கும், ஆக்சான் இருக்கும், பட் டென்ட்ரைட்ஸ் கிடையாது. எப்போ ஆக்சான் ஒன்று இருக்கு, டென்ட்ரைட்ஸ் கிடையாது. டென்ட்ரைட்ஸ்ங்கிறது குட்டையான கிளைத்த பகுதி. சிக்னலை ரிசீவ் பண்றதுக்கு எந்த ஸ்டேஜ்ல இருக்காது, கரு நிலையில. ஆக்சான் மட்டும் அம்மா வயிற்று கூட டிரான்ஸ்மிட் இணைஞ்சிருக்கும். சரிங்களா? இருமுனை நியூரான், பைபோலார் நியூரான். பைபோலார் நியூரான்ங்கிறது ஒரே ஒரு டென்ட்ரைட்ஸ் இருக்கும், ஒரே ஒரு ஆக்சான் இருக்கும். எந்த ஸ்டேஜ்ல அப்படின்னா கண்ணின் விழித்திரை. எக்ஸாம்பிள் வந்து கண்ணின் விழித்திரை, ஒரே ஒரு டென்ட்ரைட்ஸ், ஒரு ஆக்சான். பலமுனை நியூரான். பலமுனை நியூரானுங்கிறது நம்மளோட புக்ல கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் தான். நிறைய டென்ட்ரைட்ஸ், குட்டையான கிளைத்த dendrites, 7 to 8 branch structures அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட டென்ட்ரைட்ஸ், ஆக்சான் ஒன்று தான். எக்ஸாம்பிள் பெருமூளையின் புறணி பகுதி. இதை தவிர ஏபோலார் நியூரான், அதாவது பொய்யான நியூரான் அப்படின்னு சொல்லலாம். ஏபோலார்னா absence of axon and dendrites. Example hydra. இதோட டைப்ஸ் தெரிஞ்சிருக்கணும். நியூரானின் வகைகள் யூனிபோலார், பைபோலார், மல்டிபோலார். யூனிபோலாருங்கிறது டென்ட்ரைட்ஸ் கிடையாது. பைபோலாருங்கிறது ஒரு நியூரான் ஒரு டென்ட்ரைட்ஸ். அம்மா இது எப்பவுமே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். பைபோலார் நியூரான்னா ரெண்டு, அப்ப ரெண்டுன்னு ஞாபகம் வச்சிடும். சரிங்களா? பைபோலாருங்கிறது ஒரு ஆக்சான் ஒரு டென்ட்ரைட்ஸ், கண்ணின் விழுத்திரை. மல்டிபோலார் நியூரானுங்கிறது ஆக்சான் எல்லாத்துக்கும் இருக்குமா? யூனிபோலார் நியூரானுக்கு இருக்கும், மல்டிபோலார் நியூரானுக்கு இருக்கும், பைபோலார் நியூரான்ஸ்ல ஆக்சான் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று. டென்ட்ரைட்ஸை பொறுத்து நம்ம இங்க சொல்றோம். சரிங்களா? ஓகேவா? நெக்ஸ்ட் மைலினேட்டட் நியூரான்னா என்ன, நான் மைலினேட்டட் நியூரான்னா என்ன, ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மைலின் உறையை உண்டாக்கக்கூடியது ஸ்வான் செல்கள் அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? ஸ்வான் செல்கள்னா என்ன? ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடியது, நியூரான்களுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கும். சேம் டைம் வந்து நியூரான்ல என்ன கிடையாது? சென்ட்ரியோல்ஸ் கிடையாது. ஆனால் ஸ்வான் செல்கள்ல சென்ட்ரியோல் உண்டு. ஸ்வான் செல்கள் அப்படிங்கிறது இந்த பிளாக் கலர்ல இருக்க ஒரு குட்டி குட்டி செல்கள். ஸ்வான் செல்களை சுற்றியுள்ள பிளாஸ்மா மெம்பரேனுக்கு பேர் என்ன சொல்லியிருக்கோம்? நியூரிலெம்மா. ஆக்சானை சுற்றி இருக்க பிளாஸ்மா மெம்பரேனுக்கு பேரு ஆக்சோலெம்மா. சரிங்களா? இந்த ஸ்வான் செல்கள் என்ன பண்ணும்? ரெண்டுலையுமே இருக்கும். ஸ்வான் செல்கள் ஆக்சானை சூழ்ந்து எங்கேயுமே காணப்படும். ஏன்னா அதான் நியூரானுக்கு சப்போர்ட் கொடுக்கும். ஸ்வான் செல்கள் இங்கேயும் இருக்கும், இங்கேயும் இருக்கு.
அது ஸ்வான் செல்கள் மயிலின் உறையை உண்டாக்கினால் அதுக்கு பேரு மைலினேட்டட் நியூரான். இந்த ஸ்வான் செல்கள் மயிலின் உரையை எதையும் அதை சுற்றி எந்த லேயரையும் உருவாக்கல அப்படின்னா அதுக்கு பேரு நான் மைலினேட்டட் நியூரான், மயிலின் உரையற்ற நியூரான்கள், மயிலின் உரை கிடையாது. மயிலின் உறை இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும், டிஸ்கண்டினியூஸ் லேயர். எங்க டிஸ்கண்டினியூஸ் லேயர் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கு இல்லைங்களா? அந்த கேப்புக்கு பேரு ரானிவேரின் கணு, நோட் ஆஃப் ரானிவர் அப்படின்னு சொல்லுவோம். டிஸ்கண்டினியூஸ், ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் குட்டி குட்டியா கேப் இருக்கும். இது என்ன கலர்ல இருக்கும்? மயிலின் உறை கொண்ட நியூரான்கள் ஒயிட் கலர், வெள்ளை கலர்ல இருக்கும். மயிலின் உரையற்ற நியூரான்கள் கிரே கலர்ல இருக்கும். எக்ஸாம்பிள் எங்க காணப்படும் மயிலின் உறை கொண்ட நியூரான்கள்? Brain and spinal cord. Brain and spinal cord, மூளை மற்றும் தண்டுவட நரம்புகளில் காணப்படும். இரண்டு மயிலின் உறை கொண்ட நியூரான்களுக்கு இடைப்பட்ட மயிலின் உரையை கொண்ட நியூரான் காணப்படுற இந்த இடைவெளிக்கு பேர் தான் நோட் ஆஃப் ரானிவர், ரானிவரின் கணு. ரானிவரின் கணு மயிலின் உரையற்ற நியூரான்களில் கிடையாது, ஆப்சென்ட். எங்க காணப்படும்? புற நரம்பு மண்டலம். புற நரம்பு மண்டலத்துல எங்க? உடல் நரம்பு மண்டலம் மற்றும் தானியங்கு நரம்பு மண்டலம், சொமாட்டிக் மற்றும் ஆட்டோனோமிக் நர்வஸ் சிஸ்டம்ல காணப்படும். மயிலின் உறை கொண்ட நியூரான்களை கண்டக்ஷன், இந்த தூண்டுதல் கடத்துதல் எப்படி இருக்கும்? ஃபாஸ்டா இருக்கும். சால்டேட்டரி கண்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஒரு நியூரான் ஒரு மயிலின் உரையிலேருந்து இன்னொரு மயிலின் உரைக்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இந்த கண்டக்ஷன் போகும். மயிலின் உரையற்ற நியூரான்கள்ல ஸ்லோவாக அந்த டைரக்ஷனில் ஸ்லோவாக போயிட்டே இருக்கும். ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கணும். மயிலின் உறை கொண்ட நியூரான்கள், மயிலின் உரையற்ற நியூரான்கள் ரெண்டுலுமே ஸ்வான் செல்கள் இருக்கும். ஸ்வான் செல்கள் வந்து மயிலின் உரையை உண்டாக்கினால் அதுக்கு மயிலின் உறை கொண்ட நியூரான்கள் பேர். ஸ்வான் செல்கள் மயிலின் உரையை உண்டாக்கவில்லை என்றால் அதுக்கு மயிலின் உரையற்ற நியூரான்கள்னு பேர். என்ன கலர்ல இருக்கும்? எக்ஸாம்பிள், மயிலின் உறை கொண்ட நியூரான்கள் மூளை மற்றும் தண்டுவட நரம்புகளில் காணப்படும். மூளையில மயிலின் உறை கொண்ட நியூரான்களை உண்டாக்கக்கூடியவை ஆலிகோடென்ட்ரோசைட்ஸ், கிளியல் செல்கள். ஆலிகோடென்ட்ரோசைட்ஸ்னு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நான் சொல்லியிருக்கேன். யாராவது புரியலன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் எடுத்து போய் பாருங்க. ஆலிகோடென்ட்ரோசைட்ஸ். நான் மயிலின் உரையற்ற நியூரான்கள் எங்க காணப்படும்? புற நரம்பு மண்டலத்துல, உடல் நரம்பு மண்டலம் மற்றும் தானியங்கு நரம்பு மண்டலத்துல காணப்படும். இங்க கண்டக்ஷன் கடத்துதல் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ரானிவரின் கணு கிடையாது. எங்க? மயிலின் உரையற்ற நியூரான்கள்ல. ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. Okay students, thank you. Class பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.